அழகிய லைலா டுடுடுடுடுன், அது இவளது ஸ்டைலா டுடுடுடுடுன். சந்தனமயிலா டுடுடுடுடுன், இவள் மன்மத புயலா டுடுடுடுடுன். அடடா பூவின் மாநாடோ ஓ ஓ ஓ, அழகுக்கு இவள் தான் தாய் நாடா. அழகிய லைலா டுடுடுடுடுன். போதும் போதும் ஆனது, வீட்டுக்கு போவோம். ச்சே, இன்னொரு வாட்டி டெஸ்ட் பண்ணி காட்டலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இந்த ஸ்ரீதேவி ஓடிட்டா. இந்த சித்ராவை சமாளிக்கிறது பெரும் பாடாக இருக்குது. இந்த குட்டப்பாவாடை கிஃப்டை பிரித்து பார்த்ததா என்னன்னு தெரில. என்னவோ வீட்டுக்கு போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நைஸாக உள்ளே ஓடிடலான்னு பார்த்தா இந்த குட்டப்பாவாடை இங்கேயே நிற்குதே. வெயிட் பண்ணுவோம்.
இந்த நெட்டச்சி எங்க போனானே தெரியல. வரட்டும், இன்னைக்கு அவளுக்கு இருக்கு. கிஃப்ட் கொடுக்குறன்ற பேர்ல இந்த பஞ்சு வச்ச நிக்கரை கொடுத்துருக்கா.
கிளவி சமக்கோவத்தில் இருக்கு போல. சரி, சமாளிப்போம்.
எனக்கு என்ன அந்த நிக்கரை போற அளவுக்கு வயசாயிடுச்சு? அந்த நிக்கரை நினைச்சாலே அவமானமா இருக்கு. ச்சே. வர வர வரத்த பாரு, ஒண்ணுமே தெரியாத மாதிரி. என்ன டச்சி, நில்ல.
என்ன ஆண்டி, கூப்பிட்டீங்களா?
ஆமா, நீ எனக்கு என்ன கிஃப்ட் கொடுத்த?
என்ன gift கொடுத்தா ஆண்டி?
கிஃப்டா கொடுத்த நீ? நீ ஊர் சுத்துறதுக்கு கிஃப்ட்ன்ற பேர்ல அந்த பஞ்சு வச்ச நிக்கரை கொடுத்துட்ட. அது என் பிரண்டு வேற பார்த்துட்டா. எனக்கு ஒரே அவமானமா போச்சு.
ஏன் ஆண்டி, உங்களுக்கு பிடிக்கலையா? உங்களுக்கு தேவைப்படும் தான் கொடுத்தேன்.
பிடிக்கலையா நான் கேட்கறேன். எனக்கு என்ன அந்த நிக்கர் போற அளவுக்கு பேதி ஆகுது? இந்த மங்களை வேற பார்த்துட்டு ஊரு ஃபுல்லா சொல்ல போறா.
ஆண்டி, உங்கள் ஃப்ரெண்டு பார்த்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஏன் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட காமிச்சிங்க? பெருமைப்பட்டுக்கிட்டீங்களோ?
ஆமா, பெருமைப்பட்டுக்கிறாங்க. நீ வாங்கி கொடுத்த கிஃப்ட்டை காட்டி. நீ அப்படியே தங்கம் வைரம்னு ஒரு விலை உயர்ந்த பொருளையா வாங்கி கொடுத்துட்ட பெருமைப்பட்டுக்கிறதுக்கு.
அட போங்க ஆண்டி, எனக்கே டயர்டாக இருக்குது. நீங்கள் வேற காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. நான் போகிறேன்.
திமிரி பிடிச்சவா, நான் எவ்வளோ சீரியஸாக பேசுகிறேன், காமெடி பண்ணுறேன்ட்டு போறான். என்ன சொல்லணும், இவகிட்ட இருந்து கிஃப்ட்டை வாங்கினல்ல.
ஐயோ, இருட்டிடுச்சு. எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலை ஓட மாட்டேங்குது. எப்போதான் 12 மணி ஆகுமோ? என் புருஷன்கிட்ட ஒரு நல்ல நாளில் கூட ஃபோன் பேச முடியல. சே, சரி, அவரை அப்புறம் பார்த்துப்போம். முதல்ல இப்போ இந்த மதுவுக்கு ஃபோனை பண்ணுவோம்.
சொல்லுடி நீலவேணி.
ஏ மது, எல்லாம் ரெடியா?
ஆ, எல்லாம் ரெடி. ஆமாம், மற்றவங்களுக்குலாம் எப்போ ஃபோன் பண்ணுறது?
நான் வந்தப்புறம் பண்ணலாண்டி.
சரி சரி, நீ முதல்ல சீக்கிரம் வா.
ஆ சரி சரி, இதோ நான் கிளம்புறேன். இந்நேரம் அந்த குட்டப்பாவோட நல்லா தூங்கியிருக்கோம். நைஸாக எஸ்கேப் ஆகிடுவோம். நல்ல வேலை, நைஸாக வந்துட்டோம். என்ன இந்த வீட்டில் டிவி சத்தம் கேட்குது? நியூ இயர்னா யாரும் தூங்காம தான் இருக்காங்க. இந்த குட்டைப்பாவோட தான் நல்லா தூங்குது. டைம் ஆகுது, சீக்கிரம் போகணும். ஏ மது, லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குடி.
பின்ன மதுவா கொக்கா? சரி சரி, சீக்கிரம் வா, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவோம்.
ஏ மது, ரிங்கு போதா?
ஆ போது போது. ஆ ஹலோ, ஆ ஸ்ரீதேவி, நான் மது பேசுகிறேன். கொஞ்சம் அவசரமாக வீட்டு பின்னாடி வாயேன். நீ வா, நான் சொல்கிறது. ஆ சீக்கிரம் வா. ஆ ஸ்ரீதேவி கிட்ட சொல்லியாச்சு. இப்போ சித்ராக்கும் ஃபோன் பண்ணிவிடுவோம். ஆ ஹலோ சித்ரா, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக எங்கள் வீட்டு பின்னாடி வாயேன். ஆ நீ வா, நான் சொல்கிறேன் வா. ஆ சீக்கிரம் வா. ஆ இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்ணியாச்சு. இப்போ நமிதாக்கா கிட்ட என்னன்னு சொல்கிறது?
நமிதாக்கா சாதாரணமாலாம் சொன்னால் வரமாட்டாங்க. ரொம்ப அவசரம்னு சொல்லு, அப்பதான் வருவாங்க.
ஆ சரி சரி. ஆ ஹலோ நமிதாக்கா, கொஞ்சம் அவசரமாக எங்கள் வீட்டு பின்னாடி வாங்களேன் தோட்டத்துக்கு. ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, உடனே வாங்க, அவசரம். ஆ சீக்கிரம். ஆ வைக்கிறேன். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணியாச்சு, எல்லாரும் இப்போ வந்துடுவாங்க. நீலவேணி அங்கே பாரு, சித்ரா வந்துட்டா. ஏய் மது, என்னாச்சு? எதுக்கு அவசரமாக வர சொன்ன? ஆ அதோ சொல்கிறேன் சித்ரா. ஏ நெட்டச்சி, நீயாவது சொல்ல, என்ன விஷயம்?
அட கொஞ்சம் பொறு சித்து.
ஏ என்னப்பா, யாருக்கோ ஏதோ அவசரம்னு போன்னு வந்தது.
ஆ சொல்கிறேன் ஸ்ரீதேவி, வா.
என்ன ஆச்சு? என்ன அவசரம்?
அட கொஞ்சம் பொறுமா, சொல்லுவாங்க.
ஏ ஸ்ரீதேவி, தள்ளி போடி. எப்பா என்ன மூச்சு வாங்குது, வேகமா ஓடி வந்தா டக்குன்னு நிக்க முடியலையே. ஏம்மா ஸ்ரீதேவி, இருக்கியா போயிட்டியாம்மா? அட போம்மா, உனக்கு வேற வேலையே இல்ல. ஒரு மனுஷன் நிக்கிறது கூட தெரியாம மிதிச்சு தள்ளிட்டு போற.
ஏ ஸ்ரீதேவி, என்னாச்சு உனக்கு? சரி விடு, நீ இருக்க நிலமைய பார்த்தா நீ சிக்கன் பிரியாணி சாப்பிட முடியாது போல.
என்னது சிக்கன் பிரியாணியா? எங்க எங்க நான் சாப்பிடுவேன், நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏ ஸ்ரீதேவி, சிக்கன் பிரியாணின்னு ஒரு பிட்டு போட்டவொடனே எவ்வளோ வேகமாக நீ எந்திரிக்கிற.
இப்படி எல்லாம் ஏமாத்தாதாடி நீலவேணி. ஆமா, என்ன விஷயம் மது? ஏன் எல்லாரையும் அவசரம்னு வர சொன்ன? அதானே
மது, எல்லாரும் கேட்குறாங்கல்ல, என்ன விஷயம்?
அட ஒரு நிமிஷம் எல்லாம் அமைதியா இருங்க. மது, நீ போய் எடுத்துட்டு வாடி.
ம் சரி. டட்டடாய்.
ஏய் என்னது இது, திடீர்னு கேக்கு மேல வேற ஏதோ எழுதி இருக்கு?
நமிதாக்கா, நம்ம எல்லாரும் ஒன்றா நியூ இயர் கொண்டாடுறதுக்காக சர்ப்ரைஸாக நம்மளை கூப்பிட்ருக்கா.
அப்படியா மது? நான் கூட வந்தப்பவே சந்தேகப்பட்டேன், என்னடா லைட்டெல்லாம் போட்டு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கேன்னு.
ஆமாம் நமிதாக்கா, நானும் நீலவேணியும் சேர்ந்து தான் முடிவு பண்ணோம்.
ஆமா, இந்த கேக்கை இப்போ யாரு வெட்டுறது?
எல்லாரும் சேர்ந்து தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் ரெடியாக இருங்க. கரெக்டாக 12 மணிக்கு வெட்டணும்.
சரி, எல்லாரும் வாங்க, சேர்ந்து வெட்டுவோம். ம், சரிக்கா. ஏய் நெட்டச்சி, நம்ம எல்லாருக்கும் விஷ் பண்ணிடுவோமா?
சரி சரி, எல்லாரும் சேர்ந்தே விஷ் பண்ணிடுவோம். Happy new year friends.
Happy Year friends.
எல்லாரும் ஜாலியாக புத்தாண்டை செலிப்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.